Hi friends, welcome to our kuttyvaandu channel. நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஜப்பானில் நடந்த நிலநடுக்கத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசியிருந்திருப்பேன். நைட்டு தான் போஸ்ட் பண்ணியிருந்திருப்பேன் எதனால் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. நாலு நாளைக்கு முன்னாடி திங்கட்கிழமை நைட்டு வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரிக்டர் அளவுக்கு இந்த நிலநடுக்கம் வந்து வந்திருக்கு. மக்கள் வந்து நிறைய பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. நல்ல விதத்தில் உயிரிழப்புகள் வந்து எதுவுமே ஏற்படலை. அங்கே உள்ள கடல்களோட அலை எல்லாமே வந்து அதிகமாக சீற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நியூஸ்லலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் எல்லாமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி அந்த நாட்டு கவர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்து கொடுத்துட்டாங்க, அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி. திங்கக்கிழமை மட்டும்தான் ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாதுங்க. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முதற்கொண்டு வந்து அங்கே நிலநடுக்கம் வந்திருக்கு. எப்படின்னா அந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன் அப்படி செவன் பாயிண்ட் ஒன் போகிறது, செவன் பாயிண்ட் டூ போகிறது, அப்புறம் மறுபடியும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் வருது. இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் ரிக்டர் அளவுக்கு பார்த்திங்கன்னா வடக்கு ஜப்பானில் நிலநடுக்கம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பசிபிக் பெருங்கடலோட கரையோர பகுதிகளில் வந்து ஒரு முனையில் ஜப்பான் அமைஞ்சிருக்கிறதுனால எரிமலை, கடற்கடியில் இருக்கிற எரிமலைகளோட தட்டுகள் வந்து நகரும் போது இந்த நிலநடுக்கம் வந்து அங்கே அடிக்கடி வந்து உருவாகிட்டுருக்கு. அங்கே உள்ள மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து பயத்தில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலுமே மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டில் இருந்தே இந்த பூகம்பம் வந்து ஒரு பெரிய பூகம்பமாக வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அங்கே உள்ள மக்களோட மன நிலைமையை வந்து நினச்சி பாருங்கள். எவ்வளோ குழந்தைகள்லாம் அங்கே வந்து இருப்பாங்க, அவங்கள பற்றி யோசிச்சு பாருங்கள், வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜப்பான் பார்த்திங்கன்னா ஒரு உழைப்பாளி நாடு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ரெண்டு வெடிகுண்டுகளை வந்து அணுகுண்டோ வெடிகுண்டோ ஸோ காசு கொடுத்து வந்து வாங்கின நாடு வந்து அந்த நாடு தான். நல்லா வந்து உழைக்க தெரிஞ்ச மக்கள் எப்பயுமே வந்து அந்த மக்கள் மாதிரி வந்து யாராலையும் தைரியமாக இருக்க முடியாது. எதாக இருந்தாலுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணுற மக்கள் அவங்க. ஜப்பானில் இருக்கிற கடற்கரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீற்றத்தோடு வந்து காணப்படுது அப்படின்ட்டு வந்து நியூஸ்லலாம் வந்து காட்டியிருந்தாங்க. பார்க்கும்போது வந்து நம்மளுக்கே பயமாக இருந்துச்சு. இந்த நிலநடுக்கத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பயமாக இருந்துச்சு. அந்த இடத்துல நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ மிகப்பெரிய பேரிடர் வந்து ஜப்பானுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு முன்கூட்டியே சொன்னது மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு லட்சம் மக்கள் வந்து இறக்க நேரிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு நியூஸாகவே இருக்குது. இது இன்னொரு பக்கம் இருக்க, இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஏதோ ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா பூமி வந்து பிளக்குது, தமிழ்நாடே வந்து அழிய போகுது, இந்த மாதிரி வந்து நிறைய நியூஸ் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. ஜப்பானில் இந்த நிலநடுக்கம் வந்து திங்கட்கிழமை நைட்டு வரும்போது வானத்தில் ஒரு ப்ளூ கலர் ஷேடு மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. அது சில பேருங்க ஏலியன்ஸ்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேருமே ஏதோ ஃப்ளைட்டுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ப்ளூ கலர் ஷேட் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.